ஒரு சமயத்தில் ஒரு தமிழன் தனது வாழ்க்கையில் மிகவும் பெரிய சவாலுக்கு எதிராக போராடி வந்தான். அவன் பல்வேறு பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டு வாழ்க்கையின் ஏராளமான தடைகளை தாண்ட முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் அவன் அனைத்தையும், ஓ முருகா, எனக்கு உதவி செய், என் நெடிய பாதையில் நிலையான ஒளியை பகிர்ந்திடுங்கள். பிரார்த்தனையின் போது அவன் உணர்ந்தான், முருகன் எப்போதும் அவனுடன் இருக்கிறார், அவன் காப்பாற்றுவதற்கும் வழிநடத்துவதற்கும். அந்த நேரத்தில் அவன் எதிர்பாராத உதவியுடன் ஒரு முக்கியமான செய்தி வந்தது. முருகனின் அருளால் அவன் புது வாய்ப்பை அடைந்து வாழ்க்கையில் முன்னேற முடிந்தது. அந்த நாள் அவன் உணர்ந்தான், முருகன் எப்போதும் அவனை காப்பாற்றி நம்பிக்கையுடன் வழிகாட்டியிருந்துள்ளார். நீங்கள் வாழ்க்கையில் எந்த சவால்களை எதிர்கொள்கிறீர்கள்? முருகனின் அருளின் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு மாற்றம் நடந்தது என்பதை பகிருங்கள்.